வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம குளத்துல வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஸோ குளத்துல எப்படி வலையை வச்சு மீன் பிடிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சைடில் வந்து இங்கே இருக்கிற தண்ணிகளை வந்து வெளியேற்றதுக்காக நம்ம பம்பு செட் மூலியமா வந்து வெளியேற்றிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு குளம். இந்த Nattarmangalam குளத்துல இருக்கக்கூடிய மீன்கள் இவங்க வந்து விட்டுருக்காங்க. ஸோ விட்ட மீன்களை இவங்க பிடிச்சி வந்து வெளியே விற்கிறதுக்காக வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளால பார்க்க முடியுது, நிறைய மீன்கள் வந்து மேலே மேயிறதும் ப்ளஸ் துள்ளி குதிச்சு ஓடுறதும் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. ஒரு புறம் மீன் பிடிச்சிட்டு இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் வாங்குறதுக்கு வந்து இருக்காங்க. ஸோ இங்கே பார்க்க முடியுது, நிறைய வந்து ஆட்கள் வந்து மீனை வாங்குறதுக்காக வந்து காலையிலேருந்து தவமாக தவ கிடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து ஏரி மீன், குளம் மீன், ஆற்று மீன் இதெல்லாம் ரொம்ப ருசி உள்ள மீனுங்க. ஸோ அதை தான் நம்ம அதனால தான் வந்து மக்கள் வந்து அதிகமாக பரவலாக வந்து வந்து வாங்குறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, நிறைய குட்டி வாண்டுங்கள்லாம் வந்து உட்காந்துருக்கு. ஸோ குட்டி வாண்டுங்க ஊரில் இந்த மாதிரி நானும் சின்ன வயசுல நிறைய மீன் பிடிக்கும் போது பார்க்கணும்னு ஆவலுடன் வந்து ஆசையோட இந்த மாதிரி வந்து நானும் நின்று இருக்கேன். ஸோ இது ஒரு சந்தோஷம் தாங்க, ஒரு வித சந்தோஷம். ஒரு மீனை பிடிக்கிறத பார்க்கறது போது பிடிக்கிறவங்கள விட பார்க்குறவங்க ரொம்ப வந்து கண்ணுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருக்கும். ஸோ இவர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நிறைய வந்து முள் கீழே வந்து உள்ளே இருக்குது. ஸோ அந்த முள்ளெல்லாம் எடுத்து போட்டுருக்காரு. அவரால் வந்து நடக்கவே முடியல, மீன் பிடிக்க முடியல. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கடின உழைப்புக்கும் போராட்டத்துக்கு நடுவே இந்த மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய உழைப்பை பார்த்தா நீங்கள் பார்க்க முடியும். ஸோ மீனை வந்து ஏராளமான மக்கள் வந்து வந்து வாங்கி செல்லலாம், வாங்கி நல்லா சாப்பிடலாம், சுவைக்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள்லாம் வந்து உழைப்புக்கு பேர் போனவருங்க. ஸோ ரொம்ப வந்து உழைச்சிட்டு இருக்காங்க இரவு பகலாக. இந்த தண்ணியை வடிகட்டுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து நேற்றுலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். நேற்று சாயங்காலத்துலேருந்து தண்ணியை வடிகட்டிட்டு இருக்காங்க. ஸோ இவர் அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய முள்ளும் கற்களும் உள்ளே இருக்குது. ஸோ அதை வச்சு வலையில் எடுக்க முடியாதனால அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி எப்படி எப்படி இப்போ எல்லாரும் வந்து உள்ள களத்தில் இறங்கிட்டாங்க, மீன் பிடிக்க போயிட்டாங்க. ஸோ வந்து பெரிய பெரிய மீன்லாம் வந்து நேரம் வந்து துள்ளி குதிச்சு ஓடுறதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ எவ்வளோ இப்போ ஒன்று ஒன்று 2 கிலோ 3 கிலோன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பிடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் என்ன பிடிக்கிறாங்கன்னு. அப்புறம் துட்டிக்குது, தூக்கு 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 தூக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் வந்து சேர்ந்து ஒரு பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை தான் வந்து அசாத்தியமிக்க ஒரு திறமையை வந்து இந்த 3 பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றும் சேர்த்து மறுபடியும் கரைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ கரைக்கு எடுத்துகிட்டு வரும்போது நம்ம பார்க்கலாம் என்னென்ன மீன் மாட்டிருக்கு, என்னென்ன ரகம், என்ன ஆயிட்டுன்னு சொல்லிட்டு. பாறைகளும் கற்களும் கொண்ட இந்த இடத்துல ஒரு மீன் பிடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இவங்களுடைய உழைப்புன்றது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். டேய், அங்கேருந்து இங்கே ஏன் வரீங்க? ஸோ நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்காங்க மீனை பிடிச்சிட்டு. டப்பா டப்பாவில் எடுத்து போடுங்க. பரவாயில்ல.
இன்னொரு டப்பா எடுத்தாடி போய் லிலிசா.
அதோ
அதோ
அழகுதான் வராது.
விரால் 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 மாட்டிக்கிச்சு பாரு. கெண்டை கெண்டை விரால்.
இந்த பசங்க சொன்னா இருக்க மாட்டாங்க. நீங்க பிடிக்க மாட்டீங்க.
ம்
அந்த டப்பா அந்த பக்கெட்
ம்
பணங்கோட்டு எல்லாம் கிடக்குது. செம பணங்கோட்டை. இது மூணு விரால்.
பணம் கட்டாத.
பணங்கோட்டை விரால்.
ஸோ நம்ம அதிகமாக எதிர்பார்த்தோம், ஆனால் ரொம்ப கால்வாசி தான் வந்துச்சு மீன். ஸோ அடுத்த ரவுண்ட் போகிறாங்க. ஸோ அப்படியே உடனே பிடிச்சி பிடிச்சி உடனே சேல்ஸு, ஸ்பாட்லேயே சேல்ஸ் நடக்குது. யாருக்கு மீன் வேணுமோ வந்து வாங்கிக்கலாம்.
லோகே வேணா மீன் கொடு. மீன் பிடிக்கிறாங்களா?
3 இன்னொன்று இருக்குது. சரி வாய் சொல்கிறது பார்த்தியா? ரவுண்ட் பிடிச்சாங்க, மீன் பத்தலை. ஸோ மறுபடியும் வந்து மீன் பிடிக்க போயிருக்காங்க. ரெண்டாவது ரவுண்டில் தான் வந்து இப்படி ஆப்போசிட் பாருங்க, துள்ளி குதிக்குது பாருங்க. ஆப்போசிட் சைடில் பிடிக்க போயிட்டு இருக்காங்க. ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு விதமான தக்கை தான். ஸோ ஒரு சைடில் மட்டும் தான் அவங்க பிடிக்கிறாங்க. ஸோ மீன் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த வலைக்குள்ள வந்து மாட்டிக்கும். இது பேர் இழுப்பு வலை. இதெல்லாம் பிடிச்சி நம்ம கிட்ட வருவாங்க. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ மீன் மாட்டிருக்கு இந்த டவுனில். இதெல்லாம் வந்து சேல்ஸுக்கு இப்போ வந்து ஊருக்குள்ளே வந்து விற்றுட்டு மீதி வந்து இதுக்கு போக போகிறாங்க ரோட்டுக்கு. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு 8 7 துள்ளி குதிக்குன்னு நினைக்கிறேன். நிறைய துள்ளி குதிச்சு எஸ்கேப் ஆயிடுச்சு. சரியான இதுங்க பாருங்க துள்ளி. ஐயோ ஐயோ தள்ளிச்சு, ஒரு பெரிய மீன் வந்துச்சுப்பா அந்த சைட்லேருந்து. ஆ போ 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 போ, நிறைய மீன் அப்புறம் அடிச்சு தள்ளுது பாருங்க வலையில. நமக்கு போ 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 போ. ஏய் எகிரிச்சுங்க, எகிருது எகிருது எகிருது. இப்போ அள்ளி தூக்க வேண்டியதுதான் மீனை. மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. ஏய் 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 ஆட எகிருது பாரு, தூக்க. ஆ ஆ ம் ம் ஜிலேபியில் ஓரம் போய் ஒளிஞ்சிக்கிச்சு போல, கையில பிடிச்சி போடுறாரு. ஏய் என்ன வருவா? ஏய் எத்தனை படம் பிடிச்சி போட்டுனே இறாரு? அவ்வளோ கையில பிடிக்கிற மாதிரி ஆகுது, அசால்ட்டா பிடிச்சி போட்டுனுக்கிறாரு. வெறும் ஜிலேபி தான் மாட்டுறது. கரைக்கு வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ இப்போ அங்கே வந்து மீன் எடுத்து போட போகிறாங்க. ஸோ மீன் அள்ளி போட போகிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. வலையில் பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு. என்னென்ன இருக்குன்னா கெண்டை, புல்கண்டை, நீட்டுக்கண்டை, அப்புறம் வந்து விரால், ஜிலேபி, இந்த மாதிரி பல விதமான மீன்கள் வந்து சிக்கியிருக்கு. ஸோ வாங்கணும் விருப்பப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. அப்படியே பிடிக்கிறோம், அப்படியே விற்கிறோம். 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் அப்படியே பாருங்கள். நேர்கள் வந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க நம்ம சேனலில் வீடியோவை பார்த்துட்டு.
சுமதா பின்னாடி தனியாக
இங்கே பாருங்க எவ்வளோ மீன் இது வரைக்கும் பிடிச்சிருக்காங்க.
அதான் வாங்கிக்கிறாங்க எல்லாம்.
தம்பி தான் தூக்கிட்டு வர்றாரு. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்றதை பார்ப்போம் நம்ம கிட்ட போய். ஸோ என்னென்ன மீன்னா கெண்டை, கெளுத்தி, கீழே வந்து விரால்லாம் இருக்குது. விரால் ஒன்றா எடுத்துக்காம்பா. விராலை மேலே தள்ளி விட்ருக்கேன். இதுதாங்க விரால். இது வந்து கெண்டை இப்போ நீங்கள் பார்க்குறது. இது விரால். விரால் இப்படி தான் இருக்கும். இது வந்து இதுவும் கெண்டை.
சரியா?
விரால் பார்த்துங்க. விரால்லாம் வந்து 400 ரூபா வைப்போம் கிலோ. இது குட்டி விரால். இன்னும் பெரிய விரால் ஒன்று பார்த்தனே, எங்கே அந்த பெரிய விரால்? அதெல்லாம் கெண்டை. இல்லை இன்னும் அடியில் இருக்கு பாரு. இதுவும் விரால் தான். இதோ இருக்கு பாரு பெருசு. இதான் பெருசு. இதாங்க பெருசு பெரிய விரால். இப்போதைக்கு விரால்லாம் 400 ரூபா. கெண்டெல்லாம் நான் வந்து 150 ரூபா வைக்கிறோம். ஜிலேபிலாம் 100 ரூபாய்க்கு வைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. Thank you and bye.